எப்படி Jayalalithaa வாழ்க்கையில வந்து எம்ஜிஆர் அவர்கள் உள்ள வந்தாங்க?
அதாவது எம்ஜிஆர் வந்து ஒரு பெரிய ரசிகர். திறமையை பார்த்துட்டா அதை தன்னை தன் வசப்படுத்திக்குவார். அது மாதிரி பல சம்பவங்கள் இருக்குது. டேக்கன் பை ஸ்டாம் அப்படிம்பாங்கல்ல, புயல் அடித்த மாதிரி தான் படத்தை பார்த்துட்டு உருகாதவனே கிடையாது.
அவங்களுக்கு
அதான் அதாவது அன்னைக்கு வந்து எங்களுக்கு கவர்ச்சி கன்னியே அவங்க தான். ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு மேலே ஒரு பனியனை போட்டுக்கிட்டு ஆடின அந்த டான்ஸு எங்களுக்கு அது பெரிய கவர்ச்சி சீன். அன்றைக்கி அது எதிர்பார்க்காத ட்ரெஸ்ஸு. அந்த ட்ரெஸ்ஸில் அந்த டான்ஸும் அந்த பாட்டு அந்த இது அவங்க டான்ஸ் ஆடின விதமும் அந்த முகபாவங்களும் ஒரு மனநிலை இழந்த பெண் அந்த சீனை பிச்சு உதறி இருப்பாங்க பிச்சு உதறி இருப்பாங்க. மறுபடியும் கவர்ச்சியினுடைய உச்சத்துக்கு போனது வந்து முகராசிங்கிற ஒரு படம் எம்ஜிஆரோட. அப்புறம் கவர்ச்சி கன்னி அவ டைட்டிலே போட்டாங்க. அரச கட்டளைங்கிற படத்தில் வந்து க கவர்ச்சி கன்னி Jayalalithaa தான் போடுவாங்க.
ஏன் சார் இப்படி ஒரு விஷயம் பண்ணாரு எம்ஜிஆர்?
அது அது எம்ஜிஆர்கிட்ட அவங்க வந்து கான்ட்ராக்டில் இருந்துட்டாங்க. அவருடைய பர்மிஷன் இல்லாமல் நடிக்க முடியாதுங்கிற அளவில் போயிட்டாங்க.
ஏன் அவர் அப்படி பண்ணாரு? அதுக்கு அவங்கள மட்டுமா சில
அவர் அந்த மாதிரி தான் வச்சுக்கிட்டார். சில நடிகர்களை லதா அந்த மாதிரி இருந்தாங்க, மஞ்சுளா அந்த மாதிரி இருந்தாங்க. திருமணம் நடந்ததாக சொல்கிறாங்க, ஒரு குழந்தை உண்டுங்கிறது ஒரு உண்மை.
உண்மை.
ஆமாம், அதை இப்போ சொல்லும்போது பல இடங்கள்லேருந்து எனக்கு எதிர்ப்பு வந்தது.
இப்ப அந்த பொண்ணு இருக்காங்களா?
அந்த பொண்ணு இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு ஆதாரம் என்னன்னா, அவங்க சாப்பாடே நினச்சாவே கஷ்டமாக இருக்கும். ஒரு அரை கிலோ காட்பரி சாக்லேட் அப்படியே கரைச்சி அப்படியே சாப்பிடுவாங்க. அதுதான் சாப்பாடு. இந்த மாதிரி சாப்பிட்டா என்னத்துக்கு ஆகுறது உடம்பு?
அசைவ பிரியர்னு கேள்விப்பட்டேன்.
அசைவ பிரியர். அசைவம் எல்லாம் அவங்க சாப்பிட்டதே கிடையாது.
ரேலோ நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார். எட்டு ஆண்டுகள் Jayalalithaa அம்மையார் நம்மளை விட்டு மறைஞ்சு ஆகுது. நார்மலாக வந்து Jayalalithaa அம்மையார் பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரு அயன் லேடி அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே பயப்பட மாட்டாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சினிமாவுக்கு வந்த காலகட்டங்களில், அரசியலுக்கு வந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி அவங்க இல்லை, நார்மலாக தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கெல்லாம் மாற்றின விஷயங்கள்லாம் என்னென்ன
அயன் லேடியாக மாற்றினதுக்கா அரசியலுக்கு வந்த பிறகு, அரசியலுக்கு முன்னாடி சினிமாவிலே சில புது புது விஷயங்கள் அவங்க பண்ணாங்க.
மாற்றினதெல்லாம்?
உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா, எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி போன்ற நடிகர்களை தவிர மற்ற நடிகர்களோடு நான் நடித்தேன்னா டைட்டிலில் என் பேர் தான் முதல்ல போடணுன்னாங்க. அந்த விஷயத்தை கொண்டு வந்தது அவங்க தான். அது என்ன அடிப்படையில் கொண்டு வந்தாங்கன்னா, ஹாலிவுட் மூவிஸு எல்லாம் பார்த்திங்கன்னா, யூரோப்பியன் மூவிஸ் எல்லாம் படங்கள்லாம் பார்த்திங்கனாக்கா ஆம்பளை ஸ்டார் பொம்பளை ஸ்டாருங்கிற வித்தியாசமெல்லாம் இருக்காது. யார் டாப் ஸ்டாரோ அவங்க பேரை தான் முதல்ல போடுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா கிளியோபாட்ரா படம். கிளியோபாட்ரா படத்தில் எலிசபெத் டெய்லர் பெருசா, கீழே Richard Burton, Rex Harrison. Rex ஹாரிசன்றவர் தான் சீசரா நடிப்பார் அந்த படத்தில். அவர் பேரையே போடாமல் விட்டாங்க. எலிசபெத் டெய்லர் க ரிச்சர்ட் பட்டன் போட்டு விட்டாங்க. ரெக்ஸ் ஹாரிசன் பேரை போடல, அவர் கேஸ் போட்டு அந்த பேரை இன்க்ளூட் பண்ணார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தாய் வீடுன்னு ஒரு படம் வந்தது.
ம்.
அது ஹிந்தியில் வரும்போது அது ரா ராகேஷ் ரோஷனும் யாரும் நடித்தாங்க.
ம்.
அவர் பேர் தான் ஃபஸ்ட்டு வரும், அப்புறம் தான் ரஜினிகாந்த் பேர் வரும். டாப் ஸ்டார் யாரோ அது அமிதாப் பச்சன் அவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் மனோஜ்குமார் தன்னுடைய சீனியருங்கிற முறையில் அவருடைய படத்தில் நடிக்கும்போது, ரோட்டி கப்படா ஒரு மக்கான்ற படத்தில் நடிக்கும்போது மனோஜ்குமார் பேரை தான் மேலே போட்டாங்க. அதெல்லாம் இவங்களே கிரேஸ்ஃபுல்லாக விட்டு கொடுத்தது. ஆனால் இந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, நடிப்புக்காக அவரை பாராட்டி யாரும் பார்த்ததே கிடையாது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
அப்படியா?
கவர்ச்சிக்காகத்தான் அவர் பயன்படுத்தப்பட்டார். எம்ஜிஆர்னுடைய கதாநாயகிங்கிறது தான் அவங்களுக்கு இருந்த பேர். அவங்களுடைய தனிப்பட்ட நடிப்பு திறமையினால் படங்கள் ஓடினதாக எதுவுமே கிடையாது. ஒரு ரெண்டு மூணு படங்கள் சொல்லலாம். முத்துச்சிப்பி, அது எனக்கு தெரியும், அதுதான் திருப்பி எங்கேருந்தோ வந்தாள், இது போன்ற சில படங்கள் தான் அவங்களுடைய நடிப்பு திறமைக்காக வந்தது. அவங்க வந்து இந்த கட இது பண்ண இந்த கண்டிஷன் போட்டு பண்ண பண்ணி வந்த முதல் படம் வந்து சூரியகாந்தி படம்.
ம்.
ஆனால் சூரியகாந்தி படத்தில் அவங்க தான் அந்த படமே அவங்களால தான் ஓடிச்சு. மர உண்மையிலே ஒரு அற்புதமான ரோலு. ஒரு தன்னை விட அதிகமாக சம்பாதிக்கிற மனைவியால் மனம் குமைஞ்சு போன ஒரு கணவனை வச்சுக்கிட்டு வாழ்கிற ஒரு வாழ்க்கை. முத்துராமனும் பிச்சு ஒத்தினி இருப்பார். அந்த அளவுக்கு இருக்குது. நான் என்றால் அது அவளும் நானும் அப்படிங்கிற ஒரு பாட்டு வரும். அது அந்த சீனில் ரெண்டு பேருமே பிரமாதமாக பண்ணுவாங்க. அந்த படத்தில் தான் முதல் முதலாக Jayalalithaa கீழே முத்துராமன் பேர் இருந்தது.
சம்பள விஷயத்துலலாம் எப்படி சார்?
சம்பள விஷயத்தில் வந்து அது எம்ஜிஆர் வந்து அவருக்கு ஒரு உருவாக்கி கொடுத்துட்டார்.
ம்.
அதாவது ஒரு டி அன்றைக்கெல்லாம் அந்த சினிமா பட உலகம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்கள் கையில் தான். அவங்க அவங்கக்கிட்ட டிமாண்ட் இருந்தால் தான் நீங்கள் நடிகராகவே இருக்க முடியும். நான் ஒரு சிறந்த நடிகை, நான் ஒரு ஒரு ப ஒரு கமர்ஷியலாக நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறேன் அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்னாக்கா, kantharaj ஐ போட்டால் படம் ஓடும் அப்படின்னு டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கணும், சொன்ன விலையை கொடுத்து வாங்கணும். அது மாதிரி இருந்தால் தான் நான் ஸ்டாராக இருக்க முடியும். அதுதான் அன்றைக்கி வந்து ஒரு நடிப்பு. நீங்கள் பிரமாதமான நடிகர், உங்கள் நடிப்பு திறமை பிச்சுக்கிட்டு போகலாம், அதெல்லாம் இதே கிடையாது. உங்களை படத்தில் போட்டால் விநியோகஸ்தர்கள் வாங்குவாங்க, ஓடும், அதுதான் கணக்கு. அந்த வகையில் தான் எம்ஜிஆர் வந்து ஸ்கோர் பண்ணார். சிவாஜி வந்து சிறந்த நடிகராக இருந்தாலும் எம்ஜிஆருடைய வசூல் வந்து சிவாஜி படத்துக்கு இல்லை, அதை விட குறைச்சல் தான் ஜெமினிக்கு.
ம்.
நடிப்புன்னு எடுத்திங்கன்னா சிவாஜி ஜெமினிக்கு அப்புறம் தான் எம்ஜிஆரை கொண்டு வர முடியும். என்னை பொறுத்தவரை அதில் எனக்கு ஒரு சின்ன சில வித்தியாசமான கருத்துக்கள் உண்டு. அதாவது ஒரு இயல்பான நடிக்கிற நடிப்புன்னு எடுத்திங்கன்னா எம்ஜிஆர்கிட்ட இருந்த அளவு இயல்பான நடிப்பு இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட கிடையாதுங்கிறது என்னுடைய இது.
சிவாஜியும் சொல்றீங்க.
ஆமாம், கொஞ்சம் ஓவர் ஆக்டிங், ட்ரா ட்ராமேட்டிக்காக இருப்பார், ட்ராமா இருக்கும் கொஞ்சம், அந்த ட்ராமா இருக்கும். ஜெமினிக்கு அது இருந்து எல்லா நடிகர்களுக்குமே இருந்தது. இயல்பான நடிப்புங்கிறதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் அதை வந்து மிகைப்படுத்தி சொல்லலை, அதை விமர்சகர்களும் அதை பற்றி இப்போ எழுதலை.
ஆனால் அந்த இயல்பான நடிப்புன்னு கொண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் சினிமா உலகில் கமலஹாசன் தான் கொண்டு வந்தார். அரங்கேற்றம் படத்தில் ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருப்பார். அதில் தான் நாங்கள் அந்த காலத்தில் ஆங்கில படங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த எங்களை போன்ற ம அந்த ஹாலிவுட் பட மோகத்தில் இருந்தவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இயல்பான நடிகர் நடிகர்கள் நம்மக்கிட்ட வரமாட்டாங்களாங்கிற ஒரு ஏக்கம் இருந்தது.
சார், இந்த ஒரு இடத்துல எப்படி Jayalalithaa வாழ்க்கையில வந்து எம்ஜிஆர் அவர்கள் உள்ள வந்தாங்க?
அதாவது எம்ஜிஆர் வந்து ஒரு பெரிய ரசிகர். ஒரு திறமையை பார்த்துட்டா அதை தன்னை தன் வசப்படுத்திக்குவார். அது மாதிரி பல சம்பவங்கள் இருக்குது. Jayalalithaa வினுடைய ஆரம்பகால வாழ்க்கை பூரா சிவாஜியோட தான் இருந்தது.
அப்படியா?
ஆமாம், அவ அவருடைய நடன அரங்கேற்றம் வந்து சந்தியா வந்து சிவாஜி தலைமையில் தான் நடத்தினாங்க. அந்த நடன அரங்கேற்றத்தில் தலைமை வச்சு பேசும்போது தங்கச் சிலைன்னு பட்டம் கொடுத்தார் சிவாஜி Jayalalithaa வுக்கு. அதுக்கு பிறகு தான் அந்த பொண்ணு சினிமாவுக்கு வந்தது. கன்னட படங்களில் நடிச்சிட்டு இருந்தது. தமிழ் படத்தில் அவங்க வந்து வெண்ணிறாடை ஃபஸ்ட்டு படங்கிறாங்க. வெண்ணிறாடை ஃபஸ்ட்டு படம் இல்லை, சின்ன தொக்கம்பேங்கிற படத்தில் வந்து அவங்க டான்ஸராக தான் வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அடுத்தாப்படி நடித்த படம் வந்து லாரி டிரைவர்னு சொல்லி ஆனந்தம் எடுத்த படத்தில் அவங்க ஒரு டான்ஸராக தான் வந்தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ரோலில் இருந்துக்கிட்டு இருக்கும்போது தான் ஸ்ரீதர் அவங்கள பார்த்துட்டு இந்த பொண்ணுக்கிட்ட ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெந்நீர் ஆடையில் அறிமுகம். வெந்நீர் ஆடையில் தான் அவங்களுக்கு பெரிய அறிமுகம் கிடைச்சது. மற்ற ரெண்டு படமும் அதை சின்ன தொகுப்பே கன்னட படங்களில் நிறையா நடிச்சிட்டாங்க. நிறையா நடிச்சுட்டு அப்புறம் தமிழில் வந்தது வந்து லாரி டிரைவர். அந்த படம் வர்றதுக்குள்ளார வெந்நீர் ஆடை வந்துருச்சு. அந்த வெந்நீர் ஆடை படம் வந்தபோது நாங்கள் மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது டேக்கன் பை ஸ்டாம் அப்படிம்பாங்கல்ல, புயல் அடித்த மாதிரி. அந்த படத்தை பார்த்துட்டு உருகாதவனே கிடையாது.
அவங்களுக்கு
அதான் அதாவது அன்னைக்கு வந்து எங்களுக்கு கவர்ச்சி கண்ணியே அவங்க தான். அது அந்த நீ என்பது என்ன, நான் என்பது என்ன, உன் நினைவு என்பது என்ன, ஆஹா ஓஹோ அப்படின்னு பாடிட்டோம். அப்போ வந்து ஜ புடவை கட்டின பெண்கள் தான் இருப்பாங்க. ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு மேலே ஒரு பனியனை போட்டுக்கிட்டு ஆடின அந்த டான்ஸு எங்களுக்கு அது பெரிய கவர்ச்சி சீன். அன்றைக்கி அது எதிர்பார்க்காத ட்ரெஸ் அது. அந்த ட்ரெஸ்ஸில் அந்த டான்ஸு, அந்த பாட்டு, அந்த இது அவங்க டான்ஸ் ஆடின விதமும் அந்த முகபாவங்களும், ஒரு மனநிலை இழந்த பெண் அந்த சீனை பிச்சு உதறி இருப்பாங்க, பிச்சு உதறி இருப்பாங்க. அந்த அந்த ஒரு பாட்டு, அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு போ போகுன்ற ஒரு பாட்டு, இந்த ரெண்டு பாட்டு தூக்கி அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு அந்த பொண்ணை. அதே மாதிரி அதில் இன்னும் கண்ணன் என்னும் மன்னன் பேரை சொல்ல சொல்ல அந்த அதில் ஒரு டான்ஸ் ஆடுவாங்க. ஸ்ரீகாந்த் நடந்துக்கிட்டே வருவார். இந்த பொண்ணு அப்படி ஆடுவாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த நேரத்தில் அறுபத்தி மூணாம் வருஷத்தில் கேஆர் விஜயா அறுபத்தி நாலாம் வருஷத்தில் Jayalalithaa.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் தான் அன்னைக்கு எங்களுடைய, நாங்கள்லாம் இளைஞர்களாக இருந்த காலத்தில் எங்களுடைய கனவு கன்னிகள்.
Manjula?
Manjula came very late, ரொம்ப லேட்.
ம்.
அதுக்கப்புறம் ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் தான் மஞ்சுளா வந்தாங்க. அவங்களும் எங்களுடைய கனவு. அப்போ நான்லாம் வயசாயிட்டேன், எனக்கு கனவு காண்ற வயசெல்லாம் போயிடுச்சு. அப்போ நாங்கள் ஏறத்தாழ கல்லூரியெலாம் முடித்த டைம் அப்போ தான் வந்தாங்க அவங்க. இது இது க எங்கள் ப எங்கள் காலத்து நாங்கள் இளைஞர்களாக இருந்தபோது இந்த ரெண்டு பெண்களுக்கு கிரியேட் பண்ண ஒரு கிளர்ச்சி வேறு யாருமே கிரியேட் பண்ணல.
சரி, எந்த ஒரு இடத்துல எம்ஜிஆர் அவர்களுடைய கண்ட்ரோல்குள்ள Jayalalithaa அப்படிங்கிறவங்க வர்றாங்க?
அவங்க அது இந்த முதல் படம் வந்து இந்த வெண்ணிற ஆடையெல்லாம் வந்துருச்சு. அப்புறம் வந்து நீங்கிற படம், யார் நீங்கிற படம், இதில் எல்லாம் ஜெய்சங்கரோட தான் அவங்க ஜோடி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எந்த அளவுக்கு அந்த ஜோடி பொறுத்த இருந்ததுன்னா ஜெய ஜோடின்னு போட ஆரம்பித்தாங்க. Jayalalithaa ஜெய்சங்கர் ரெண்டு பேரும் நடித்ததை வந்து ஜெய ஜோடின்னு போட ஆரம்பிக்கிற அளவுக்கு அவங்களுடைய பொருத்த ஜோடி பொருத்தம் பிரமாதமாக வந்துக்கிட்டு இருந்தது. முத்துச்சிப்பி படத்துலலாம் பிச்சு உதறி இருந்தாங்க. அதாவது அவங்க அவங்க ஜோடி பொருத்தம் அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த டைமில் தான் இவர் இந்த நீ படத்தில், ராமண்ணா படத்தில் பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க. அதில் பார்த்துட்டு ஆமாம்.
அறுபத்தஞ்சு அந்த காலகட்டங்கள்.
அப்புறம் இது குமரிப்பெண், குமரிப்பெண் படம் அவங்கள இன்னும் உச்சத்துக்கு தூக்கிட்டு போச்சு. அதில் கவர்ச்சிகரமாக படு கவர்ச்சியாக வந்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த ரெண்டு படமும் அவங்கள உச்சக்கட்டத்துக்கு தூக்கிட்டு போன போது இவங்க நுழையிறாங்க, எம்ஜிஆர்கிட்ட வர்றாங்க. பிஆர் பந்துலு சின்னத கொம்பேங்கிற படத்தை எடுத்து வந்து பிஆர் பந்துலு கன்னடத்தில், அதில் தான் அவங்க அறிமுகம் ஆனாங்க. அதனால் இந்த பொண்ணை போடலான்னு சொல்லி கூட்டு வந்து விட்ட போது தான் எம்ஜிஆர் முதல்ல பார்க்குறாரு ஆயிரத்தில் ஒருவன் படம். அந்த ஆயிரத்தில் ஒருவன் படம் அதில் பல கவர்ச்சி காட்சிகள். அதில் அந்த ம அது ரொம்ப ஃபேமஸ் சீன் வந்து மரம் முறிஞ்சு உழுவும் போது Jayalalithaa இது சிக்கிக்கிடும் போது ஜெயலலிதாவை தள்ளி இவர் மேலே படுத்துடுவார், மரம் வந்து மேலே விழுந்துடும். அன்றைக்கி அது ஒரு பயங்கரமான சீனு. அதை தான் விவேக் வந்து ஒரு படத்தில் வாழை மரம் விழும்போது தடுத்து அதை கிண்டல் பண்ணியிருப்பார் அந்த சீனு. இந்த ஆயிரத்தில் ஒருவன் படம் எம்ஜிஆருடைய ஹீரோயினாக மாறினாங்க. அதுக்கப்புறம் வரிசையாக மறுபடியும் கவர்ச்சியினுடைய உச்சத்துக்கு போனது வந்து முகராசிங்கிற ஒரு படம் எம்ஜிஆரோட. அப்புறம் கவர்ச்சி கன்னி, அவங்க டைட்டிலே போட்டாங்க. அரச கட்டளைங்கிற படத்தில் வந்து க கவர்ச்சி கன்னி ஜெயலலிதான்னு தான் போட்டாங்க டைட்டிலில்.
ம். ம்.
அது மாதிரிலாம் போட்டாங்க. அப்புறம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பல படங்கள் வரிசையாக எம்ஜிஆரோட வேறு யாரோடையும் அவங்க நடிக்க விடல. அதுக்கப்புறம் எம்ஜிஆர்கிட்ட போனதுக்கப்புறம் ரொம்ப ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஒரு கட்டாயத்தின் பேரில் கலாட்டா கல்யாணங்கிற படத்தில் தான் சிவாஜியோட வாழ்க்கையை ஆரம்பித்த Jayalalithaa மறுபடியும் வந்து சிவாஜியோட சாரோட இணைஞ்சது வந்து கலாட்டா கல்யாணம் படத்தில் தான்.
டைட்டில் முடியும், வேகமாக ஓடியாந்து சிவாஜியை கட்டி பிடிப்பாங்க. அவர் அப்படி பிடிச்சிட்டு வந்த இடம் நீ நல்ல இடம் வர வேண்டுமாக காதல் மகாராணி அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அப்படி தான் இப்போ என்கிட்ட வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் சிவாஜியோட நிறைய படங்கள், ஜெமினியோட ஜெமினியோட ஒரே ஒரு படம் தான் நடிக்க இல்லை.
காதல் மன்னன்.
இது அதாவது அன்னை வேளாங்கண்ணிங்கிற படத்தில் ஒரு ஒரு கா இந்த சீன் மாத்திரம்தான் வரும்.
இல்ல இல்ல அவரு ஒரு காதல் மன்னன் சொல்லுவாங்க.
ஜெமினியோட அவரை ஏறத்தாழ நடிக்க விடலை அந்த அளவுக்கு.
ஏன் சார் இப்படி ஒரு விஷயம் பண்ணாரு எம்ஜிஆர்?
அது அது எம்ஜிஆர்கிட்ட அவங்க வந்து கான்ட்ராக்டில் இருந்துட்டாங்க. அவருடைய பர்மிஷன் இல்லாமல் நடிக்க முடியாதுங்கிற அளவில் போயிட்டாங்க.
ஏன் அவர் அப்படி பண்ணாரு? அதுக்கு அவங்கள மட்டுமா சில
அவர் அந்த மாதிரி தான் வச்சுக்கிட்டார். சில நடிகர்களை ப ப லதா அந்த மாதிரி இருந்தாங்க, மஞ்சுளா அந்த மாதிரி இருந்தாங்க, jayalalithaa அந்த மாதிரி இருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த கான்ட்ராக்டில் இருந்துட்டு வேறு யாரோடையும் நடிக்க முடியல. மஞ்சுளா தான் அதை உடச்சிக்கிட்டு வெளியே போனவங்க. அவங்க மைனராக இருக்கும்போது அந்த கான்ட்ராக்டை போட்டார். அந்த கான்ட்ராக்ட் போ போட்டது போது மைனராக இருக்கும்போது போட்டார். மேஜர் ஆனவுன்னு அந்த பொண்ணு அது செல்லாதுன்னு இது பண்ணிவிட்டு வெளியே போயிடுச்சு. பேப்பரெல்லாம் வந்துருச்சு. அதுக்கு அவர் வந்து பெரிய சப்பக்கட்டு கட்டினார். அப்போ தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது இந்த மாதிரி இவங்களெல்லாம் ஒரு அடிமை மாதிரி ஒரு வச்சு வந்திருக்காருங்கிற விஷயமெல்லாம் அப்புறம் தான் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு வந்து பல படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிச்சது. ஆனால் கடைசி வரலும் லதாவால் வெளியே வர முடியல. ஏன்னா லதாவுக்கு அவர் வந்து காட்ஃபாதராக இருந்தார். ஏன்னா அவங்க பெற்றோர்கள் வந்து அவர்கிட்ட விட்டு ஒப்படைச்சிட்டாங்க, நீங்கள் தான் கொண்டு வரணும்னு. அதனால் வந்து ஒரு நடிகையாக மாத்திரம் இல்லாமல் ஒரு கார்டியனாகவும் அவர் இருந்ததுனால அவர் இருந்தவரையிலும் அந்த பொண்ணு வெளியே வர முடியல. அவங்களும் வேறு நடிகர்களோட அவங்க நடித்ததே இல்லை.
அவங்க எதிர்பார்த்தது தன்னுடைய வாழ்க்கையில வந்து ஒரு படிப்பு, அதுக்கப்புறம் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வந்து எதிர்பார்த்தாங்களாம். ஆனா அது கடைசி வரைக்கும் அமையவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேள்விப்படுறோமே, அது உண்மையா?
அது உண்மை, அது உண்மை தான்.
ஆ.
அதாவது அவங்க வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்க ஒரு விஷயம் என்னன்னா, வசதிகள், வாய்ப்புகள், செல்வம், செல்வாக்கு, அதிகாரம், பத ப பதவி சுகம் எல்லாம் இருந்தாலும் கூட மன அமைதி கிடைக்காதுங்கிறதுக்கு அவங்க ஒரு உதாரணம்.
கிடைக்கலையே, கிடைக்க விடலையா?
கிடைக்கல. அவங்க எதிர்பார்த்த வாழ்க்கை அவங்களுக்கு அமையவே இல்லை. அது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவங்களோட நான் பல்வேறு சமயங்களில் பழகியிருக்கிறேன். என்னை அடிக்கடி கூப்பிட்டு பேசுவாங்க. அவங்க ஒரு வகையில் என்னை வந்து ஒரு எங்கள் குடும்பத்துக்கு அவங்க ரொம்ப வேண்டப்பட்டவங்க. ஏன்னா எங்கள் அண்ணன், எங்கள் என்னுடைய மூத்த அண்ணன் ஜெயசீலன், அவர் கோயம்புத்தூரில் வந்து ஜேடி நாயுடுனுடைய இதில் க பாலிடெக்னிக்கில் வந்து பஸ் ஓனர்ஸ் எல்லாம் அங்கே தான், பஸ் ஓனர் பசங்கள்லாம் அங்கே தான் ட்ரைனிங் எடுத்துக்குவாங்க. அந்த ட்ரைனிங்கில் இருந்தபோது இவங்க வந்து ஸ்டேன்ஸ் கா பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க கோயம்புத்தூரில். அப்போ இவங்களுக்கு அறிமுகம் ஆச்சு. அன்னையில் இருந்தே எங்கள் மூத்த அண்ணன் ஜெயசீலன் வந்து அவங்களுக்கு ஒரு கார்டியன் மாதிரி இருந்தார். பல பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும்போதெல்லாம் ஜெயசீலங்கிட்ட சொன்னால் சரியாக போகுங்கிற அளவுக்கு இருந்தது. அது உதா சொல்லணுன்னா இப்போல்லாம் சொல்லக்கூடாது, அதுக்கெல்லாம் ஆதாரங்கள்லாம் கேட்டாக்கா சொல்ல முடியாது. எம்ஜிஆருக்கும் Jayalalithaa வுக்கும் மத்தியில் பிணக்குகள் வர்ற நேரத்தில் எல்லாம் ஜெயசீலன் மூலமாக தான் அது செட்டில் ஆகும். அது சேலத்தில் அந்த ஒரு பெரிய பிணக்கு நடந்தபோது கண்ணால் நாங்கள் எல்லாமே பார்த்துருக்கோம். அவங்களுடைய பிறந்தநாள் வருது. அந்த பிறந்தநாள் டைமில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் உச்சக்கட்ட போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. காவிரி தந்த கலைச்செல்வி அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டிய நாடகம் அவங்க போடுவாங்க. லயன்ஸ் கிளப்பு நிதி உதவிக்காக எங்கள் அண்ணன் அரேஞ்ச் அரேஞ்ச் பண்ணி அவங்க டான்ஸ் ப்ரோக்ராம் சேலத்தில் நடக்குது எம்ஜிஆர் தலைமையில். அந்த நிகழ்ச்சியை அரேஞ்ச் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சி நடக்கிற அன்றைக்கி அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் பயங்கர தகராறு. அன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள், அந்த அந்த பிறந்த நாள் அன்றைக்கி அந்த ப்ரோக்ராம் சேலத்தில் நடக்குது.
Feb twenty four.
முந்தின நாளே வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் துவாரகா ஹோட்டலில் தங்கியிருக்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, ரகலை நடந்துக்கிட்டே இருக்குது. எம்ஜிஆர் எங்கள் அண்ணனை கூப்பிட்டாரு, ஜெயசீலா கொஞ்சம் வா அப்படின்ட்டாரு. போயிட்டார். இது மாதிரி அம்மா என் மேலே கோபமாக இருக்காங்க அப்படின்னு, பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பிறந்த நாளுக்குங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்குது இல்லை அப்படின்னு. நல்லா ஞாபகம் இருக்குது, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார், இவங்களை கூட்டிக்கிட்டு நகை கடைக்கு போகலாமா அப்படின்ட்டார். போகலான்ன உடனே இந்த அம்மா கிளம்பிடுச்சு. கிளம்பின உடனே எம்ஜிஆர் வர்றாரு. சின்னவரோட சேர்ந்து போகலாம். அப்போ அவரை சின்னவர் தான் கூப்பிடுவாங்க. சின்னவரோட சேர்ந்து போகலாம் அப்படின்ன உடனே இந்த அம்மா அப்படியே கொஞ்சம் தயங்குது. சொன்னால் கேளுங்க வா அப்படின்ன உடனே போயிட்டாங்க. நான் மூணு பேர் போகிறாங்க. கும்பகோணம் சில்வர் ஷாப், என்ன அந்த கடையெல்லாம் இருக்கா என்னன்னு தெரியல. அதில் போனாக்கா இவங்க கேட்குற வேலையில் அவர்கிட்ட அந்த கடையில் நகையே இல்லை. ஏன்னா சேலத்தில் அவ்வளோ லட்சம் கொடுத்து வாங்குறதுக்கு எவன் இருக்கிறான்? வாங்கினாங்க. வாங்கி கொடுத்த உடனே அந்த அதில் கொஞ்சம் கூல் டவுன் ஆச்சு. அதுக்குள்ளார என்னாச்சுன்னா, எம்ஜிஆர் ரசிகர் மன்ற தலைவராக இருந்த சிற்றிலு சுப்பிரமணியங்கிறவர் இந்த ட்ரா இந்த டான்ஸ் ட்ராமாவில் கலாட்டா பண்ணணும்னு ஏற்பாடு பண்ணிட்டார். இந்த பொண்ணு டான்ஸ் ஆட ஆரம்பிக்குது. நாங்கள்லாம் போய் உக்காந்துருக்குறோம். எம்ஜிஆர் இன்னும் வரல. டான்ஸ் ஆட ஆரம்பித்ததுலேருந்து எம்ஜிஆர் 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 எம்ஜிஆர்னு கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. டான்ஸே பார்க்க முடியல. அந்த மாதிரி ரகல் நடக்குது. எம்ஜிஆர் ஒரு அரை மணி நேரம் கழித்து உள்ளே வந்தார். உடனே இது எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு கற்று கற்று கற்றுன்னு கற்றுன உடனே ஸ்க்ரீனை போட சொல்லி மேடை ஏறினார். நாட்டியம் முடிந்த பிறகு தான் நான் பேசுவேன், எந்த ரகளை நடந்தாலும் நான் வரமாட்டேன், அதுவரையில் அமைதி காக்க வேண்டும் அப்படின்ன உடனே அமைதியாயிட்டாங்க. டான்ஸ் ஃபுல்லாக முடிஞ்சுது. எங்கள் அண்ணா இப்போ ராஜாராம் வந்து எம்பியாக இருக்கார், நான் நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் தலைமையில் எம்ஜிஆர் இது பண்ணுறாரு, பாராட்டு விழா நடத்துகிறாரு. Jayalalithaa உட்காந்துருக்காங்க. மூணு பேர் தான் மேடையில் உட்காந்து, சிற்றூர் சுப்பிரமணியம்.
அவர் பேசும்போது கொஞ்சம் jayalalithaa வை எச்சரிக்கை பண்ணுற மாதிரி பேசிட்டு உக்காந்துட்டார்.
சார் சார் இதுக்குள்ள எங்க சோபன் பாபு வராரு?
அதுக்கப்புறம் தான் வர்றார்.
ஆ.
இப்போல்லாம் இல்லை, இந்த சை நான் சொல்கிற டைம்லாம் இல்லை அது.
ம்.
இதில் அப்போ அந்த மேடையில் வந்து அந்த jayalalithaa வை பேச சொன்ன பேச சொன்ன உடனே மேடையில் மைக் கிட்ட போச்சு போனாங்க. நான் நிகழ்ச்சிக்கு தலைமை வகிக்கும் ராஜாராம் எம்பி அவர்களே, அண்ணன் ராஜாராம் எம்பி அவர்களே, அவையவர்களே, அனைவருக்கும் வணக்கம். எம்ஜிஆர் சொல்லுங்க வணக்கம். ஏற்கனவே நான் நடனமாடி உங்களை சிரமப்படுத்தி விட்டேன், பேசி சிரமப்படுத்த விரும்பவில்லை, நன்றி வணக்கம் உட்காந்துருச்சு. அது எம்ஜிஆர் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு அவரை பேசினாரோ பேசினாரோ அரை மணி நேரம் சமாதானப்படுத்துகிற மாதிரி பேசி முடித்து அப்புறம் அன்றைக்கி ராத்திரி எல்லாம் செட்டில் ஆகி இதாச்சு. இது வந்து கண்ணால் நாங்கள் பார்த்த ஒரு சம்பவம்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.